காக்கும் கரம் கொண்ட கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து தங்களது ஆதரவினை தொடர்ந்து வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 409வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 410வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், தயரதன் காலம். கதிரவனும் இந்த துன்ப நாளை காண மறுப்பதையும், இந்த துன்ப நாளை காணப்போகும் துன்பம் தனது நெஞ்சையும் எரிப்பதையும், வாழ்கொண்டே நறுக்குதல் போன்ற வலியானது உள்ளத்தை அறுப்பதையும், இவற்றுக்கெல்லாம் காரணம் இன்று ராமனுக்கு பட்டம் சூட்டுதல் நிகழாது என்னும் துன்பச் செய்தி என்பதனால் வாழ்வை குறித்த அச்சம் ஓங்குவதையும் வானம் குறிப்பிடும் காட்சி. பாடல் எண் 410. கீழ்வானம் வரும் கதிரோன் கீழ்மை காண மறுக்கிறதே, நாள் காணும் துன்பம் எந்தன் நன்னஞ்சை எரிக்கிறதே, வாழ்கொண்டே நறுக்குதல் போல் வலி உள்ளம் அறுக்கிறதே, ஆள்வதற்கு ராமன் இல்லா அச்சம் ஓங்கி வறுக்கிறதே. இதுவே அந்த 410வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கீழ்வானம் வரும் கதிரோன் கீழ்மை காண மறுக்கிறது என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். இந்த நாளை காண்பதற்கு கதிரவனும் கூட ஏன் விருப்பம் கொள்ளாமல் இன்னும் எங்கோ சென்று மறைந்த வண்ணம் இருக்கிறான் என்றால், இந்த நாள் மிகவும் இழி செயலை நிகழ்த்த போகும் இழிவான நாள் என்பதால் அத்தகைய நாளை காண விருப்பமே இல்லாத கதிரவனும் கூட கீழ்வானில் வந்து ஒளி வீசி நின்று இந்த இழிவான நாளை காண விருப்பம் இல்லாமலும் இன்று நிகழப்போகும் கீழ்மையினை காணவும் வெறுப்பு கொண்டு தனது மறுப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. நாள் காணும் துன்பம் எந்த நன்னஞ்சை எரிக்கிறதே. இந்த நாளில் நடக்கப் போகின்ற துன்பங்களை பார்த்து இந்த நாளும் அடையும் துன்பத்தினையும் கூட வானமாகிய தன்னால் எண்ணியும் பார்க்க முடியவில்லை என்றும், இந்த நாள் காணப்போகும் அத்தகைய துன்பங்களை எண்ணி தனது நல்ல நெஞ்சமும் கூட வேதனைப்பட்டு துன்பத்தால் எழும் வேதனை தீயின் காரணமாகவே எரிந்துவிடும் அளவிலான வேதனையை உள்ளம் ஏற்படுத்துகிறது என்றும், வாள் கொண்டே நறுக்குதல் போல் வலி உள்ளம் அறுக்கிறதே. வாளால் வெட்டி சிறு துண்டுகளாக்கி கூறிட்டால் ஏற்படும் துன்ப வலியினைப் போலவே உள்ளத்தின் உள்ளே ஏற்படும் வேதனையானது உள்ளத்தையே வாளால் வெட்டி கூறிட்டது போல் வலியை ஏற்படுத்தி உள்ளத்தை அறுக்கிறது என்றும் கூறிய வானம், ஆள்வதற்கு ராமன் இல்லா அச்சம் ஓங்கி வறுக்கிறதே. இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக திகழும் இந்த துன்ப நாளானது ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா இன்று நடைபெறாது என்ற செய்தியை இன்று சொல்ல போவதன் மூலமாக ராமன் அயோத்தியை ஆளும் மன்னனாக உடனேயே ஆகிவிட முடியாது என்னும் செய்தியை அறிவிக்கும் துன்ப நாளாக இருப்பதால் வானமும் விண்மீன்களும் இந்த நாளும் தாம் உற்ற அளவில்லாத துன்பத்தினை வெளிப்படுத்தி அதன் மூலமாய் ராமனுக்கு ஆட்சி பொறுப்பு கிடைக்காது என்றால் இந்த நாட்டை ஆட்சி செய்து நம்மையெல்லாம் காப்பாற்ற யார் இருக்கிறார்கள்? ராமனுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை என்றால் அதை எண்ணி பார்க்கவும் அச்சம் ஏற்படுகிறது என்றும் அந்த வானம் அச்சத்தை வெளிப்படுத்தியது. இதுவே இந்த 410வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 411வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.